அரசாங்கம் முடிவெடுக்கிற விஷயம். அரசாங்கம் தொடர்ந்தும் விவசாயிகள் மீது கருணை காட்டவில்லை என்ற குற்றச்சாட்டை நான் முன்வைக்கின்றேன். விவசாயிகள் தொடர்ச்சியாக இயற்கை அனர்த்தத்தின் காரணமாக தங்களுடைய விவசாய அழிவுகளை அவர்கள் நியாயமான தீர்வை தர வேண்டும் என்று எண்ணுகின்ற அதே வேளையிலே நெல்லினுடைய விலை அரசாங்கம் தன்னுடைய நிலைப்பாட்டிலே இந்த நெல் விலையை நிர்ணயம் செய்கின்ற நிலையிலே அவருடைய சிந்தனை இருக்கவில்லை என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். அந்த வகையிலே நேற்றைய தினம் இதற்கு பொறுப்பான அமைச்சர் அவர்கள் இந்த நெல்லின் விலையை அறிவிப்பதாக சொல்லுகின்ற அதே நேரத்திலே அனுராதபுரம் ஏனைய இடங்களிலே நெல் அறுவடை ஆரம்பித்த பின்புதான் இந்த நெல் நிர்ணய விலையை தாங்கள் அறிவிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அவை அனுராதபுர விவசாயிகள் விவசாயிகளா அல்லது எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற விவசாயிகள் விவசாயிகள் ஒன்று தெரியவில்லையா என்ற கேள்வியை எழுப்புகிறது. உண்மையிலே அரசாங்கம் என்னை பொறுத்த மட்டிலே, நான் அறிந்ததை பொறுத்த மட்டிலே, விலையை குறைவான நிலையிலே கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபாய்க்கு எடுக்கின்ற ஒரு நிர்ணய விலையைத்தான் அரசாங்கம் போடப்போவதாக அறிகிறோம். ஆகவே இது உண்மையிலே விவசாயிகளுடைய வயிற்றிலே விவசாயிகளுடைய ஒட்டுமொத்த அவர்கள் இந்த விவசாயத்துறையிலே செலவழித்த முதலீடை மீண்டும் பெற முடியாத ஒரு நிலைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அரசாங்கம் கூடுதலான ஒரு விலை நிர்ணயத்தை போட வேண்டும். அப்படி போடவில்லை என்றால் ஏனைய தனியார்கள் தனியார் நிறுவனம் அவர்கள் இன்னும் அரசாங்கத்தின் விலையை விட குறைவாக எடுக்கின்ற ஒரு வாய்ப்பை அவர்கள் விலையை நிர்ணயம் செய்வார்கள். ஆகவே கூடுதலான ஒரு விலையை இலங்கை அரசாங்கம் இடுகின்ற போதுதான் தனியார் நிறுவனமும் கூடுதலான விலைக்கு நெல்லை வாங்குகின்ற சூழல் ஏற்படும். ஆகவே நான் இந்த தொலைக்காட்சி ஊடாகவும் நாடாளுமன்றத்திலேயும் இது சம்பந்தமாக நான் குரல் எழுப்ப இருக்கிறேன். எங்களுடைய விவசாயிகளுடைய காணிகளை அடமானம் வைத்து வங்கியிலே கடன் வாங்கி தாலி கொடிகளை, ஒரு கணவன் இறந்த பின்புதான் அந்த தாலி கொடியை கலட்டுவது எங்களுடைய மரபு. ஆனால் அந்த தாலி கொடியை கூட விவசாய தொழிலுக்காக அடமானம் வைத்து கால்நடைகளை விற்று இந்த விவசாய தொழிலை மேம்படுத்துகின்ற, இன்னும் அந்த வறுமை கோட்டுக்கு கீழ் அவர்கள் செல்வந்தராக விற்ற வரைக்கும் விவசாயிகள் இருக்கவில்லை. ஆனால் அவர்களை நாங்கள் தூக்கி விடுகின்ற ஒரு வாய்ப்பை கொடுக்க வேண்டுமாக இருந்தால் இந்த வெள் நெல் நிர்ணய விலை இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே புதிய அரசாங்கம் சாக்கு போக்கு சொல்லாமல் இந்த நெல்லின் விலையை நிர்ணயம் செய்து அழிவிலிருந்து இன்றைக்கும் திண்டாடி கொண்டிருக்கின்ற எங்களுடைய விவசாயிகளை தூக்கி விடுவதற்கான முனைப்பை காட்ட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே இந்த நெல்லின் நிர்ணய விலையை விவசாயிகள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே அந்த நிர்ணய விலை அமைய வேண்டும் என்ற கோரிக்கையை ஜனாதிபதியிடமும் சம்பந்தப்பட்ட விவசாயத்துக்கு பொறுப்பான அமைச்சரிடமும் இந்த கோரிக்கையை நான் முன்வைக்கின்றேன்.